நான் பார்க்குற மாடு ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுனா ஹெச்எஃப்ல ஒன்று ப்ரீடு மாடு, ஒன்று நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடுனா.
ஓகே.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வயசு ஆறாயிரம் வந்து கடப்பில் வந்து துளி துளியாக வருது. ஆறு பல்லு வயசு கணக்கு தான்.
ம்
ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான மாடு. ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா வண்டி எருது மாதிரி தான் இருக்கும்.
Okay brother.
ரெண்டு மாடு கறவை பார்த்தீங்கன்னா கம்மியாச்சுனா நாற்பது டு நாற்பத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு கறவை வரணும்.
ஓகே
காலையில் சாயந்தரமாக நாற்பது டு நாற்பத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
ஓகே.
ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும். இந்த ரெண்டு மாடு தேவைப்படும், ரெண்டு மாடு ஜோடியாக வாங்கிட்டு போவாங்க, நல்லாயிருக்கும்.
ம் ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்குண்ணே.
அக்கா தங்கச்சி மாதிரி கலரில் கொம்பு தான் வித்தியாசமான, ஒன்று கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும், ஒன்று மான் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும்.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு. ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரே டீட்டெயில் தானா.
ம்
நல்லா எலும்பு குணம், பட் பிளாக் அண்ட் ஒயிட் எங்கெங்கே இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும்.
மட்டி செட்டு எல்லாமே சூப்பராக இருக்குண்ணே.
மடி செட்டு காம்பு வரிசை எல்லாமே ஒரே மாதிரி தான். பிரம்மாண்டமான மாடுங்க ரெண்டுமே.
Okay brother.
நல்லா தீங்க தான் நாற்பத்தஞ்சு லிட்டர் கண்ணை மூடிட்டு கறக்கூடிய மாடுனா.
Okay brother. Okay brother.
தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இப்போ லைவ் ஸ்டாக்கில் இருக்கணும் இந்த மாடு ரெண்டுமே. நல்லா மடி செட்டு தொங்கு மடி கிடையாது.
Okay brother. ம்
ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா மடி சதர சதர மடிக்கட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா பாருங்க, மடி லூஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்கள். ஃபுல்லான மடி எடுத்து தான் கன்று போடும். நல்லா குணமானமான மாடு இதெல்லாம்.
ஓகே பிரதர்.
நல்லா சதர கட்டு மடியில் நல்லா குணமானம். இன்னும் லூஸ் பாருங்கள், இருபது நாள் டைம் இருக்குது.
நல்லா ஜம்முன். ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இருபது நாள் டைம் இருக்குது. இது இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது.
ம்
நல்லா காம்பு ஒரு சீல் எல்லாத்துலையும் எந்த தப்பும் கிடையாது. சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. ரெண்டு மாடுமே நெத்தியில் ஒரு சுழி, நடுமுதல ஒரு சுழி தான் இருக்குது.
ம்
வேறு எதுவும் சுழி தப்பு எதுவும் கிடையாது. பத்து வருஷம் தாராளமாக வச்சிடலாம்.
நல்ல முகலட்சணமான மாடு என்ன பிரதர்?
நல்ல மகளச்சு ரெண்டு.